ஆகாஷவாணி. செய்திகள். வாசிப்பவர் வடிவழகி கபிலன். தலைப்புச் செய்திகள். மக்களவைக்கான நான்காவது கட்ட தேர்தலில் காலை பதினோரு மணி நிலவரப்படி இருபத்தைந்து சதவீத வாக்குகள் பதிவாகியுள்ளன. பிஜேபி கொண்டு வந்த திட்டங்களால் கோடிக்கணக்கான மக்கள் பயன்பெற்றுள்ளதாக பிஜேபி மூத்த தலைவரும் பிரதமருமான திரு நரேந்திர மோடி கூறியுள்ளார். ஏழை குடும்பத்தைச் சேர்ந்த பெண்களுக்கு ஆண்டுக்கு ஒரு லட்சம் ரூபாய் நிதி உதவி வழங்கும் திட்டத்தை காங்கிரஸ் கொண்டுவரும் என்று அக்கட்சியின் மூத்த தலைவர் திருமதி சோனியா காந்தி தெரிவித்துள்ளார். சிபிஎஸ்இ பனிரெண்டாம் வகுப்பு பொதுத் தேர்வு முடிவுகள் இன்று வெளியிடப்பட்டன. இத்தாலி சர்வதேச டென்னிஸ் போட்டியின் காலிறுதிக்கு முந்தைய சுற்றுக்கு இந்தியாவின் ரோஹன் போபண்ணா, ஆஸ்திரேலியாவின் மேத்யூ எப்டன் இணை முன்னேறியுள்ளது. இனி விரிவான செய்திகள். மக்களவைத் தேர்தலில் ஒன்பது மாநிலங்கள் மற்றும் ஒரு யூனியன் பிரதேசத்திற்கு உட்பட்ட தொன்னூற்று ஆறு தொகுதிகளில் இன்று நான்காவது கட்ட வாக்குப்பதிவு விறுவிறுப்பாக நடைபெற்று வருகிறது. காலை ஏழு மணிக்கு தொடங்கிய இந்த வாக்குப்பதிவில் நண்பகல் பதினோரு மணி நிலவரப்படி இருபத்தைந்து சதவீத வாக்குகள் பதிவாகியுள்ளதாக தேர்தல் ஆணையம் தெரிவித்துள்ளது. ஆந்திர பிரதேசத்தில் இருபத்து மூன்று சதவீத வாக்குகளும், தெலங்கானாவில் இருபத்து நான்கு சதவீத வாக்குகளும், உத்தரப்பிரதேசத்தில் இருபத்தேழு சதவீத வாக்குகளும், மகாராஷ்டிராவில் பதினேழு சதவீத வாக்குகளும், மத்திய பிரதேசத்தில் முப்பத்து இரண்டு சதவீத வாக்குகளும், மேற்குவங்கத்தில் முப்பத்து மூன்று சதவீத வாக்குகளும், பீகாரில் இருபத்தி இரண்டு சதவீத வாக்குகளும், ஜார்க்கண்டில் இருபத்தி ஏழு சதவீத வாக்குகளும், ஒடிசாவில் இருபத்து மூன்று சதவீத வாக்குகளும் மற்றும் ஜம்மு காஷ்மீர் யூனியன் பிரதேசத்தில் பதினைந்து சதவீத வாக்குகளும் பதிவாகியுள்ளன. இந்த வாக்குப்பதிவு மாலை ஆறு மணி வரை நடைபெறவுள்ளது. வாக்காளர்களின் பங்கேற்பை அதிகரிக்கும் வகையில் தெலங்கானாவில் பதினேழு தொகுதிகளில் வாக்குப்பதிவு நேரம் நீட்டிக்கப்பட்டுள்ளதாக தேர்தல் ஆணையம் கூறியுள்ளது. இந்த நான்காம் கட்ட தேர்தலில் பதினேழு கோடியே எழுபது லட்சம் வாக்காளர்கள் தங்கள் வாக்குரிமையை செலுத்துகின்றனர். ஆந்திராவில் மக்களவைத் தேர்தலுடன் சட்டப்பேரவைத் தேர்தலுக்கான வாக்குப்பதிவும் இன்று காலை தொடங்கி நடைபெற்று வருகிறது. நூற்று எழுபத்தைந்து சட்டப்பேரவைத் தொகுதிகளில் இரண்டாயிரத்து முன்னூற்று எண்பத்தாறு வேட்பாளர்கள் களத்தில் உள்ளனர். ஆளும் Y S R Congress, Telugu Desam, Congress ஆகிய கட்சிகளுக்கிடையே மும்முனைப் போட்டி ஏற்பட்டுள்ளது. திரு ஜெகன்மோகன் ரெட்டி தலைமையிலான ஒய் எஸ் ஆர் காங்கிரஸ் அனைத்து தொகுதிகளிலும் தனித்து போட்டியிடுகிறது. முன்னாள் முதலமைச்சர் திரு சந்திரபாபு நாயுடு தலைமையிலான தெலுங்கு தேசம் கட்சி பிஜேபி மற்றும் ஜனசேனா கட்சியுடன் கூட்டணி அமைத்து இந்த தேர்தலை சந்திக்கிறது. இந்திய கம்யூனிஸ்ட், மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் ஆகிய இடதுசாரி கட்சிகளுடன் கூட்டணி அமைத்து காங்கிரஸ் கட்சி இந்த தேர்தலை எதிர்கொள்கிறது. இம்மாநிலத்தில் நாற்பத்தாறாயிரத்து முன்னூற்று எண்பத்தொன்பது வாக்குச்சாவடிகள் அமைக்கப்பட்டுள்ளன. தேர்தல் பாதுகாப்புப் பணியில் ஒரு லட்சத்திற்கும் அதிகமான காவல்துறையினர் ஈடுபடுத்தப்பட்டுள்ளனர். பதற்றம் நிறைந்த தொகுதிகளில் துணை ராணுவப் படையினர் நிறுத்தப்பட்டுள்ளனர். மலைப்பிரதேசமான அராக்கு, பத்தேர், ராம்பச்சோத்வாரம் ஆகிய சட்டப்பேரவைத் தொகுதிகளில் பாதுகாப்பு கருதி மாலை நான்கு மணி வரை மட்டும் வாக்குப்பதிவு நடைபெறும் என்று தேர்தல் ஆணையம் அறிவித்துள்ளது. இந்நிலையில் ஆந்திர முதலமைச்சர் திரு ஜெகன்மோகன் ரெட்டி கடப்பா மாவட்டத்தில் உள்ள பக்காராபுரம் வாக்குச்சாவடியிலும், முன்னாள் முதலமைச்சர் திரு சந்திரபாபு நாயுடு குண்டூர் தொகுதியில் உள்ள வாக்குச்சாவடியிலும் வாக்களித்தனர்.
ஒடிசா மாநிலத்தில் நான்கு மக்களவைத் தொகுதிகளுடன் இருபத்தி எட்டு சட்டப்பேரவைத் தொகுதிகளுக்கு இன்று முதல்கட்ட வாக்குப்பதிவு தொடங்கியது. இருபத்தெட்டு சட்டப்பேரவைத் தொகுதிகளில் இருநூற்று நாற்பத்து மூன்று வேட்பாளர்கள் போட்டியிடுகின்றனர். இந்த மாநிலத்தில் ஆளும் பிஜு ஜனதாதளம், பிஜேபி, காங்கிரஸ் ஆகிய கட்சிகளுக்கிடையே மும்முனைப் போட்டி நிலவுகிறது. இன்றைய வாக்குப்பதிவில் அறுபத்தி இரண்டு லட்சத்து எண்பத்து ஏழாயிரம் வாக்காளர்கள் தங்களது வாக்குரிமையை செலுத்துகின்றனர். இம்மாநிலத்தில் மாவோயிஸ்டுகள் ஆதிக்கம் அதிகமாக உள்ள மல்காங்கிரி, கலஹாந்தி, கோராபுட், நபராங்பூர் ஆகிய மாவட்டங்களில் கூடுதல் பாதுகாப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளன. இதனிடையே மக்களவை ஐந்தாவது கட்ட தேர்தலுக்கான பிரச்சாரத்தில் அரசியல் கட்சித் தலைவர்கள் ஈடுபட்டு வருகின்றனர். பிஜேபி மூத்த தலைவரும் பிரதமருமான திரு நரேந்திர மோடி இன்று பீகார் மாநிலத்தின் பல்வேறு இடங்களில் பிரச்சாரம் மேற்கொள்கிறார். இன்று மாலை உத்தரப்பிரதேசம் செல்லும் அவர் வாரணாசியில் நடைபெறும் பொதுக்கூட்டத்தில் உரையாற்றவுள்ளார். காங்கிரஸ் மூத்த தலைவர்களில் ஒருவரான திரு ராகுல்காந்தியும் கட்சியின் பொதுச் செயலாளர் திருமதி பிரியங்கா காந்தியும் ரேபரேலி தொகுதியில் இன்று வாக்கு சேகரிக்கின்றனர். காங்கிரஸ் தலைவர் திரு மல்லிகார்ஜுன கார்கே ஜார்க்கண்டில் பிரச்சாரம் மேற்கொள்கிறார். நாட்டின் வளர்ச்சிக்கு முக்கியத்துவம் அளிக்காமல் மக்களை திருப்திப்படுத்துவதற்காக வாக்குறுதிகளை மட்டுமே காங்கிரஸ் அளித்து வருவதாக பிஜேபி மூத்த தலைவரும் பிரதமருமான திரு நரேந்திர மோடி கூறியுள்ளார். நாளேடு ஒன்றுக்கு அவர் அளித்துள்ள பேட்டியில் பிஜேபி ஆளும் மாநிலங்களில் கொண்டுவரப்பட்ட திட்டங்களால் கோடிக்கணக்கான மக்கள் பயன்பெற்றுள்ளதாக தெரிவித்தார். மத்தியில் பிஜேபி அரசு கொண்டு வந்த வீட்டு வசதி திட்டம், இளைஞர்கள் மற்றும் மகளிருக்கான திட்டங்கள் அவர்களின் வாழ்வாதாரத்தை மேம்படுத்தியிருப்பதாகவும் அவர் கூறினார். எதிர்க்கட்சிகளின் ஒருங்கிணைந்த கூட்டணி தேர்தல் ஆதாயத்திற்காக மக்களிடையே வாக்குறுதிகளை அளித்து வருவதாக அவர் குற்றம் சாட்டினார். ஷெட்யூல் வகுப்பினர், பழங்குடியினர் மற்றும் பிற்படுத்தப்பட்ட வகுப்பினருக்கான இடஒதுக்கீட்டை ரத்து செய்துவிட்டு இதர பிரிவினருக்கு அதனை வழங்க காங்கிரஸ் முயற்சி செய்து வருவதாகவும் திரு நரேந்திர மோடி கூறினார். ஏழை குடும்பத்தைச் சேர்ந்த பெண்களுக்கு ஆண்டுக்கு ஒரு லட்சம் ரூபாய் நிதி உதவி வழங்க காங்கிரஸ் நடவடிக்கை எடுக்கும் என்று அக்கட்சியின் மூத்த தலைவர் திருமதி சோனியாகாந்தி தெரிவித்துள்ளார். அவர் இன்று வெளியிட்டுள்ள காணொலி பதிவில் நாட்டின் வளர்ச்சியிலும் சுதந்திரப் போராட்டப் பணிகளிலும் நவீன இந்தியாவை உருவாக்குவதிலும் பெண்களின் பங்களிப்பு மகத்தானது என்று கூறியுள்ளார். விலைவாசி உயர்வால் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ள பெண்களுக்கு உதவும் நோக்கில் மகாலட்சுமி என்ற பெயரில் காங்கிரஸ் புதிய திட்டத்தை கொண்டு வந்து இந்த நிதி உதவியை வழங்கும் என்றும் திருமதி சோனியாகாந்தி குறிப்பிட்டுள்ளார். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ஆகாஷவாணியின் செய்தி அறிக்கை. சிபிஎஸ்இ பனிரெண்டாம் வகுப்பு பொதுத் தேர்வு முடிவுகள் இன்று வெளியிடப்பட்டன. எண்பத்து ஏழு புள்ளி ஒன்பது எட்டு சதவீதம் பேர் இந்த தேர்வில் தேர்ச்சி அடைந்துள்ளனர். அகில இந்திய அளவில் சென்னை மண்டலம் மூன்றாவது இடத்தை பிடித்துள்ளது. கடந்த ஆண்டை விட இந்த ஆண்டு புள்ளி ஆறு ஐந்து சதவீதம் பேர் தேர்ச்சி அடைந்துள்ளதாக மத்திய இடைநிலை கல்வி வாரியம் தெரிவித்துள்ளது. C B S E dot G O V dot I N என்ற இணையதளத்தில் இந்த தேர்வு முடிவுகள் வெளியிடப்பட்டுள்ளது.
நாகை மக்களவைத் தொகுதி உறுப்பினர் திரு செல்வராஜ் இன்று சென்னையில் காலமானார். அவருக்கு வயது அறுபத்தாறு. அவரது மறைவுக்கு முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின், இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் மாநில செயலாளர் திரு முத்தரசன், பாமக நிறுவனர் மருத்துவர் ச ராமதாசு உள்ளிட்டோர் இரங்கல் தெரிவித்துள்ளனர். கூடங்குளம் அணுமின் நிலைய இரண்டாவது அணு உலையில் எரிபொருள் நிரப்பும் பணி மற்றும் பராமரிப்பு பணி காரணமாக மின் உற்பத்தி நிறுத்தப்பட்டுள்ளது. அறுபது நாட்களுக்கு இந்த மின் உற்பத்தி நிறுத்தப்படுவதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார்.
நெல்லை மாவட்டம் கூடங்குளத்தில் தலா ஆயிரம் மெகாவாட் மின்சார உற்பத்தி திறன் கொண்ட இரண்டு அணு உலைகள் செயல்பட்டு வருகிறது. இதில் இரண்டாவது அணு உலை தொடர்ந்து இயங்கியதை தொடர்ந்து இன்று அதிகாலை பராமரிப்பு மற்றும் எரிபொருள் நிரப்பும் பணிக்காக நிறுத்தப்பட்டுள்ளது. மேலும் இந்த பராமரிப்பு பணிகள் முடிவடைய அறுபது நாட்கள் ஆகும் எனவும், இந்த அறுபது நாட்களுக்கு பின்பு பராமரிப்பு பணி முடிந்த நிலையில் மீண்டும் இரண்டாவது அணு உலை மின்சார உற்பத்தியை தொடங்கும் என அணுமின் நிலைய நிர்வாகம் தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஏற்கனவே எரிபொருள் நிரப்பும் பணிக்காக கடந்த நவம்பர் மாதம் ரஷ்யாவிலிருந்து விமானம் மூலம் எரிகோள்கள் கொண்டுவரப்பட்டது என்பது குறிப்பிடத்தக்கது. மேலும் இந்த பராமரிப்பு பணியின் காரணமாக தமிழகத்திற்கு கிடைக்க வேண்டிய ஐநூத்தி அறுபத்தி ரெண்டு மெகாவாட் மின் உற்பத்தி பாதிக்கப்பட்டுள்ளது. தொடர்ந்து முதலாவது அணு உலையில் ஆயிரம் மெகாவாட் மின்சார உற்பத்தி நடந்து வருகிறது. நெல்லையிலிருந்து திருமலைக்குமார்.
நாட்டின் வடமேற்கு மற்றும் மத்திய பகுதிகளில் வரும் ஐந்து நாட்களுக்கு வெப்பநிலை படிப்படியாக அதிகரிக்கக்கூடும் என்று இந்திய வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. ராஜஸ்தான் உள்ளிட்ட பகுதிகளில் வரும் வியாழக்கிழமை வரை வெப்ப அலை வீசக்கூடும் என்றும் அந்த மையம் தெரிவித்துள்ளது. ஆந்திர பிரதேசம், தெலங்கானா, மகாராஷ்டிரா, மத்திய பிரதேசம், பீகார், ஜார்க்கண்ட் மற்றும் தெற்கு ஒடிசாவில் வெப்பநிலை இயல்பாகவே இருக்கும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேற்குவங்க மாநிலத்தின் சில பகுதிகளில் இடியுடன் கூடிய கனமழை பெய்யக்கூடும் என்றும் தமிழகம், கேரளா உள்ளிட்ட தென்கிழக்கு தீபகற்ப பகுதியில் மழை பெய்ய வாய்ப்புள்ளதாகவும் கூறப்பட்டுள்ளது. இந்நிலையில் தமிழகத்தில் செங்கல்பட்டு, புதுக்கோட்டை, நீலகிரி உள்ளிட்ட ஆறு மாவட்டங்களில் இன்று மிதமான மழை பெய்ய வாய்ப்புள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. இடி மின்னலுடன் மழை பெய்யக்கூடும் என்றும் மக்கள் பாதுகாப்புடன் இருக்க வேண்டும் என்றும் அந்த மையம் அறிவுறுத்தியுள்ளது. அடுத்த நான்கு நாட்களுக்கு தமிழகத்தின் கடலோர மாவட்டங்களின் சில இடங்களில் மிதமானது முதல் கனமழை பெய்யக்கூடும் என்றும் வானிலை ஆய்வு மையம் கூறியுள்ளது. கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் மாநிலத்தின் பல்வேறு பகுதிகளில் மூன்று சென்டிமீட்டர் அளவுக்கு மழை பெய்துள்ளதாக அந்த மையம் தெரிவித்துள்ளது. இதற்கிடையே தேனி மாவட்டம் கும்பக்கரை அருவியில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளது. இதன் காரணமாக இந்த அருவியில் சுற்றுலாப் பயணிகள் குளிப்பதற்கு மாவட்ட நிர்வாகம் தடை விதித்துள்ளதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார்.
வெயிலின் தாக்கத்தால் பெரியகுளம் அருகே உள்ள கும்பக்கரை அருவியில் நீர்வரத்து குறைந்து காணப்பட்ட நிலையில் கடந்த சில நாட்களாக பெய்து வரும் கோடை மழையால் அருவிக்கு நீர்வரத்து அதிகரித்தது. இந்நிலையில் நேற்று மாலை மற்றும் இரவு நேரங்களில் வட்டக்கானல், கொடைக்கானல், வெள்ளக்கவி உள்ளிட்ட அருவியின் நீர்பிடிப்பு பகுதிகளில் பெய்த மழையால் தற்போது அருவியில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளது. இதனால் சுற்றுலா பயணிகளின் பாதுகாப்பு கருதி அருவியில் குளிப்பதற்கு வனத்துறையினர் மறு உத்தரவு வரும் வரை தற்காலிக தடை விதித்துள்ளனர். தொடர்ந்து நீர்பிடிப்பு பகுதிகளில் மழையளவு குறைந்து நீர்வரத்து சீராகும் வரையில் இந்த தடை நீடிக்கும் என தெரிவித்துள்ளனர். தேனியிலிருந்து ராஜ்குமார்.
இத்தாலி சர்வதேச டென்னிஸ் போட்டியின் காலிறுதிக்கு முந்தைய சுற்றுக்கு இந்தியாவின் ரோஹன் போபண்ணா, ஆஸ்திரேலியாவின் மேத்யூ எப்டன் இணை முன்னேறியுள்ளது. ரோமில் நடைபெற்று வரும் இப்போட்டியின் ஆடவர் இரட்டையர் பிரிவு முதல் சுற்று ஆட்டத்தில் இந்த இணை ஆறு இரண்டு, ஆறு இரண்டு என்ற செட் கணக்கில் இத்தாலியின் மெட்டோவா அர்னால்டி பிரான்சிஸ்கோ இணையை வென்றது. சர்வதேச டென்னிஸ் போட்டி லக்னோவில் இன்று தொடங்கியது. இந்தியா, யுக்ரைன், அமெரிக்கா உள்ளிட்ட நாடுகளைச் சேர்ந்த நூற்று இருபத்தைந்துக்கும் மேற்பட்ட வீரர் மற்றும் வீராங்கனைகள் இதில் பங்கேற்கின்றனர். I P L cricket போட்டியில் குஜராத் இன்று கொல்கத்தா அணியை எதிர்கொள்கிறது. அகமதாபாத்தில் இப்போட்டி இரவு மணி ஏழு முப்பதுக்கு தொடங்குகிறது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். மக்களவைக்கான நான்காவது கட்ட தேர்தலில் காலை பதினோரு மணி நிலவரப்படி இருபத்தைந்து சதவீத வாக்குகள் பதிவாகியுள்ளன. பிஜேபி கொண்டு வந்த திட்டங்களால் கோடிக்கணக்கான மக்கள் பயன்பெற்றுள்ளதாக பிஜேபி மூத்த தலைவரும் பிரதமருமான திரு நரேந்திர மோடி கூறியுள்ளார். ஏழை குடும்பத்தைச் சேர்ந்த பெண்களுக்கு ஆண்டுக்கு ஒரு லட்சம் ரூபாய் நிதி உதவி வழங்கும் திட்டத்தை காங்கிரஸ் கொண்டுவரும் என்று அக்கட்சியின் மூத்த தலைவர் திருமதி சோனியா காந்தி தெரிவித்துள்ளார். சிபிஎஸ்இ பனிரெண்டாம் வகுப்பு பொதுத் தேர்வு முடிவுகள் இன்று வெளியிடப்பட்டன. இத்தாலி சர்வதேச டென்னிஸ் போட்டியின் காலிறுதிக்கு முந்தைய சுற்றுக்கு இந்தியாவின் ரோஹன் போபண்ணா, ஆஸ்திரேலியாவின் மேத்யூ எப்டன் இணை முன்னேறியுள்ளது. இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவு பெற்றது.